Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கவின் நடிப்பில் வெளிவந்த டாடா படம் பெரிய ஹிட் ஆனது. ஆனால் அதற்கு பிறகு ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் கழித்து வெளிவந்திருக்கும் ஸ்டார் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடப்பது போன்ற கதை. லால் கீதா கைலாசத்தின் மகன் கலையரசன் என்கிற கவினை நடிகராக்க பெரிதாக மெனக்கெடுகிறார் அப்பா லால். ஆனால் ஆரம்பத்திலிருந்து ஏகப்பட்ட தடைகள் ஏற்பட்டு அவரால் நினைத்த இடத்தை அடையவே முடியவில்லை. நடிக்கப் போய் அங்கு கஷ்டப்படுவது போல அல்ல, நடிக்கப் போவதற்கே தான் மிகவும் கஷ்டப்படுகிறார். ஒருவித சலிப்பை ஏற்படுத்தும் தொய்வான திரைக்கதை தான் இது. ஜவ்வாக இழுக்கிறது. லால் ஒரு கேரக்டரில் நடிக்கிறார் என்றால் நன்றாக நடிக்கிறார் நன்றாக நடிக்கிறார் என்பதையெல்லாம் தாண்டி இந்த கேரக்டர் இதைத்தான் செய்யப் போகிறது என்று அனுமானிக்க முடிகிறது. பொதுவாக வாய்ப்பு தேடுபவர்களிடம் மற்றவர் அனுதாபத்தை பெறும்படியான குணங்களே இருக்கும். ஆனால் இதில் முயற்சிகளில் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கும் ஹீரோ கவின் ரொம்ப கோபக்காரராக இருக்கிறார். அவருக்கு எங்கிருந்து வந்தது இந்த கோபம்? பிரீத்தி முகுந்தன், அதிதி போன்றவர்கள் இரண்டு ஹீரோயினுமே வேஸ்ட். கேரக்டர் படியும் கவரவில்லை. யுவனின் இசையில் இரண்டு பாடல்கள் நன்றாக உள்ளது. ஜொலிக்காத பளபளப்பு கம்மியான ஸ்டார் இது. கவின் பெண் வேடம் போட்டு ஆடும் ஆட்டம் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.